வெற்றி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கீழே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எங்களை மாதிரி சின்ன யூடியூபருக்கு நீங்கள் செய்கிற ஹெல்ப்பாக இருக்கும். அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா வீடியோ வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துளசி கரெக்டாக இங்கே வந்து ஸ்டேஷனுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் அவங்க வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த பொண்ணை வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். பிடிச்சிட்டு அனி இவளால் தான் எல்லா பிரச்சனையும் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள், உங்ககிட்ட நான் கேட்க போகிறது ஒன்றே ஒன்று தான், உங்களை யார் இதெல்லாம் செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் திவ்யா பேரை சொல்லிடுறாங்க. அவள் தான் எல்லாத்துக்கும் காரணமாக? ஆமாம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, உன்னை அப்படிலாம் வந்து விட்டுற முடியாது, எனக்கு நீ செய்ய வேண்டியது செ செஞ்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், நான் உன்னை வந்து இந்த விஷயத்துலேருந்து தொந்தரவு பண்ணாமல் உன்னை வந்து போக விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீ முதல்ல வந்து அந்த திவ்யாவுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவை ஃபோன் பண்ணி இங்கே ஒரு இடத்துக்கு வந்து பில்டிங்க்கு வர சொல்கிறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் துளசி வந்து மாடியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் தெரியாமல் திவ்யா கிட்ட வந்து காசு வந்து எப்படியாவது கேட்டு வாங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அதை வாங்கி முடிச்சதுக்கப்புறம் அவங்க திவ்யா வந்து உளறிடுறாங்க. இங்கே பாரு, நான் தான் வந்து இந்த மாதிரி வந்து துளசியை வந்து மாட்டி விடுறதுக்காக அந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை மொத்த குடும்பத்தையும் வந்து உள்ளே வச்சுருக்கேங்கிற விஷயத்தை வந்து எக்காரணம் கொண்டும் யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்க, அதுக்காக தான் நீ கேட்ட உடனே நான் இந்த காசை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க மேடம், இனிமேல் நான் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காசை வாங்கிட்டு இப்படியே வந்து நவுந்து போ போயிடுறாங்க. போகிறதுக்கு அப்புறமா வந்து துளசி வந்து மாடியிலேருந்து கை தட்டிக்கிட்டே இப்படியே நடந்து வராங்கன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. துளசியை பார்த்தோன்னே, என்ன என்னை பார்த்து வந்து ரொம்ப அதிர்ச்சியாகி நிற்கிற போல, சாச்சா நான் ஏன் உன்னை பார்த்தெல்லாம் வந்து கவலைப்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன உன் புருஷன் வந்து என்கிட்ட வந்து கெஞ்சறதுக்காக வந்து அனுப்பி விட்ருக்கானா, நீ ஆயிரம் விஷயம் செஞ்சாலும் நான்லாம் வந்து உதவி செய்ய மாட்டேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, இந்த துளசியை வந்து நீ அவ்வளோ லேசு போக்காக வந்து நினச்சிட்டியா, என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றணுங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். சரி சரி வா, நல்ல நேரம் வந்து முடியறதுக்குள்ளே வா, கிளம்பி போகலாம் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பார்க்குறியா, ஓ உனக்கு ஒன்றும் தெரியாதா, இவ்வளோ தூரம் நான் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறப்பயே வந்து உனக்கு புரிய வேணாமா திவ்யா, சரி நீ இன்னும் வந்து வளர வேண்டியது இருக்குது, உனக்கு இன்னும் வந்து வெளி உலகம் அவ்வளோவா தெரில அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஃபோனை எடுத்து இப்படி காட்டுறாங்க. காமிச்சோன்னு பார்த்தா இவங்க வந்து காசு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அதில் வந்து இந்த மாதிரி வெற்றி குடும்பத்தை வந்து பழிவாங்கிறதுக்காக தான் வந்து நான் செஞ்சேன் அப்படிங்கிற எல்லா தகவலையும் வந்து அதில் வந்து கரெக்டாக வந்து படம் பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். நம்ம வந்து துளசி அதை பார்த்தோன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன வீடியோலாம் வந்து வாய்ஸ் எல்லாம் வந்து அட்டகாசமாக இருக்குன்னு பார்க்குறியா? ஆமாம் ஆமாம், உன்ன மாதிரி வந்து ஏமாத்து பேர் வழியெல்லாம் பிடிக்கணுன்னா நான் கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணி தானே ஆகணும். சரி அப்படின்னு சொல்கிறப்ப வந்து நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இங்கே பாரு திவ்யா, நான் இப்பயும் சொல்கிறேன், நீ ஏன் வந்து என் கூட வந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் உன்னை ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டேன், நீ போய் வந்து நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிட்டேயும் சரி வெற்றி குடும்பத்தில் உள்ள ஈஸ்வரமூர்த்தி என் மாமா கிட்டேயும் வந்து அழகாக மன்னிப்பு கேட்டேன்னா அவங்களே போனால் போகுது, உனக்கு வந்து நீ கல்யாணத்தை வந்து நின்று போனதுனால இப்படி செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மன்னிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப முடியவே முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அங்கேருந்து போகலான்னு பார்க்குறப்ப வந்து இந்த பக்கம் வந்து டக்குன்னு வந்து சொடக்கு போடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம துளசி சொடக்கு போட்டோன்னே வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வந்து நின்றுடுறாங்க. நின்னோன்னே வந்து என்ன என்னை வம்புழுக்கிறியா அப்படின்னு சொல்கிறப்ப, ச்சே இவ்வளவு தூரம் நான் வந்து உன்கிட்ட வந்து அன்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த துளசி வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுகிறப்ப நீ பேசாமல் என் கை என் கையை பிடிச்சிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து இந்த பக்கம் காரில் வந்து அப்படியே அழைச்சிட்டு வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். திவ்யாவோட கார்லேயே என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ தூரம் வந்து திட்டம் போட்டதெல்லாம் பாலாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து பயந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயம் இங்கே பார்த்தா ஈஸ்வரமூர்த்தியை வந்து இங்கே வந்து வேணுன்ட்டே வந்து அவமானப்படுத்துறதுக்காக ஒன்று மாற்றி ஒன்று வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வெற்றி வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, துளசி போயிருக்கால எல்லா விஷயங்களும் வந்து அவங்க கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ வெற்றியோட அம்மா வந்து அபிராமி இன்னுமா வந்து அவளை நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அவெல்லாம் வந்து நமக்காக எதுவுமே செய்ய மாட்டான், நம்ம குடும்பத்தை மேற்கொண்டு வந்து கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்துறதுக்காக மட்டும்தான்டா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, போய் போய் அவளை போய் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இப்படி வந்து வந்த ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து என் மொத்த குடும்பத்தையும் இங்கே வந்து உட்கார வச்சுட்டா அப்படின்னு சொல்கிறப்ப ஈஸ்வரமூர்த்தி வந்து துளசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, அவள் தான் எந்த பிரச்சனையும் செய்யலை அப்படிங்கிறது நமக்கே தெரியும்ல அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், உன்கிட்ட இந்த இடத்துல வந்து என்கிட்ட வந்து கத்தி பேச வைக்காத, முதல்ல புரிஞ்சுக்க, நம்ம இங்கேருந்து வெளியில் போகணுன்னா துளசி வந்து நிச்சயமாக வந்து ஆதாரத்தோடு வந்து நம்மளை வந்து விடுவிப்பா, எனக்கு அவள் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஈஸ்வரமூர்த்தி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்ன அவளை வந்து மன்னிச்சிட்டியா அப்படிங்கிறப்ப, கொஞ்சம் ஒரு நிமிஷம் வந்து கொஞ்சம் நமக்காக நம்ம வீட்டில் ஒருத்தி அவள் மட்டும்தான் வந்து வெளியில் இருக்கா, அவள் நமக்காக தான் வந்து கேட்டு போயிருக்கா, இதில் வந்து வேறு யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே இவர் வந்து இந்த அதிகாரி வந்து பேசுகிற தோரணையிலேயே நமக்கு தெரியுதுல்ல, கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்காங்க. அப்போ தான் கரெக்ட் இப்போ தான் கரெக்டாக அந்த அதிகாரி வராங்க. வந்தோடனே என்னையா நான் என்ன சொல்லி வச்சுருக்கேன், இவங்களை உள்ளே தூக்கி வைக்க சொன்னால் நீ மாட்டுக்கு வந்து இவங்களை பெஞ்சில் வந்து உட்கார வச்சுட்டு விட்டால் வந்து விருந்து வைப்ப போல் என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வெற்றி கோவப்படுறாங்க. கோவப்பட்டோன்னே உனக்கெல்லாம் வந்து சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை அடிக்கிறதுக்காக இங்கே கோவமாக வராங்க. அந்த சமயத்தில் தான் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து தனியாக வந்து செம்ம மாதம் வராங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, செய்யாத தப்புக்காக வந்து நீங்கள் தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட வந்து எதுக்காக வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது நல்லது கிடையாது சார். நான் வந்து எதுக்காக யாருக்காகவோ ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு அவங்க உதவி செய்கிறதுக்காக வெறும்னே எழுதி கொடுத்ததில் கையெழுத்து போட்டு கொடுத்ததை வச்சு நீங்கள் இப்படி வந்து என் குடும்பத்தை வந்து இப்படி சிக்க வைக்கிறதுக்கு வந்து நீங்கள் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எது சரி எது தப்பு எல்லாமே எனக்கு தெரியும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அங்கே போய் பேசிக்கங்க, முதல்ல இங்கேருந்து வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிறப்ப, வெளியில் போகிறதுக்காகவா நான் இப்போ வந்திருக்கேன், இதை யார் வந்து செய்ய சொன்னால் அப்படிங்கிற அவங்களே அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவை இங்கே மாதம் அழைச்சிட்டு வராங்க உள்ள. திவ்யாவை வந்து அழைச்சிட்டு வந்தோடனே என்னம்மா யாரோ சம்மந்தம் இல்லாமல் அவங்கள வந்து அழைச்சிட்டு வந்தால் நான் வந்து விட்டுருவேனா அப்படின்னு சொன்னோன்னே, அவசரப்படாதீங்க சார், எல்லா விஷயத்துக்கும் வந்து என் ஃபோனில் வந்து விடை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே மீனாட்சி வந்து அந்த பக்கம் பார்த்துட்டு வந்து திரு திருன்னு முழிக்கிறா. ஒரு வேளை அந்த திவ்யா வந்திருக்கிறத பார்த்தா நம்மளும் தான் காரணங்கிற விஷயத்த வந்து உளறிடுவாளோ, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல தான் இங்கே அதிரடியாக வந்து திவ்யா வந்து என்ன நீயா சொல்கிறியா இல்லை நான் ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு சொல்கிறப்ப திவ்யா வந்து என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் தான் வந்து கோவத்தில் இப்படி ஒரு விஷயத்த வந்து செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. உடனே அபிராமி வந்து எதுக்காக இப்படி வந்து நீ பண்ணுற, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சரி கிடையாது, அவன் உனக்கு ஏதாவது வெற்றி மேலே கோவம் இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், இல்லை அவர்கிட்ட சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு மொத்த குடும்பத்தையும் வந்து இப்படி வந்து நிற்க வச்சுட்டல, உன்னெல்லாம் வந்து மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதோட செம ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க.